அன்பு சார்ந்த பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்குகின்ற மாபெரும் பாட்டாளி விவசாய பெருமக்களே, கிவிர் முக்கியஸ்தர்களே, பள்ளி மாணவ செல்வங்களே, எங்களுக்கு விடியவரை கண்ணும் கருத்துமாக காவல் புரிந்து கொண்டிருக்கும் அருமை ஐயா காவல்துறை சார்பையா அவர்களே, உங்கள் அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய சார்பாக, எங்களது நாடக பணிகளின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கடந்த வணக்கம் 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 வணக்கம். நாங்கள் கற்றது கையளவு கல்லாதது இன்னும் உலகளவு உற்றகள மனிதர் போதுகின்ற அனுபவ நிறுத்தம் பெருமந்தையில் எதுவும் கூற வேண்டாம். என் சனோடு ஆள் எறும்புக்கும் தன்கையால் தாங்கள் நடத்துகின்ற இந்த நாடகத்தின் சொற்குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், எவ்வித குற்றங்கள் இருந்த போதிலும் குற்றம் என்பது நீக்கி குணங்கள் என்பது கைகொண்டு எங்களையும் எங்களது நாடக கலைக்குழுகளையும் நல்லாசி பெற வேண்டும் என்று இரு இருந்தொட்டு வேண்டிக் கொண்டு இந்த வெள்ளச்சாமி என்பவர் கதாபாத்திரம் என்பதனை துவங்குகின்றேன். சபையினோர் சிறியோர் பெரியோர் வந்தோர் அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி நன்றிகிறா. வணக்கம் வணக்கம் வணக்கம். இதே ஆதரவு வெளியிற வரைக்கும் இருக்கணும்.
ஆமா,
இடநாட்டில் யாரும் தூக்கிடக்கூடாது. என்னங்க?
ஆமாங்க.
அப்புறம் நாங்கள்லாம் தண்ணி ஓட்டு எழுப்புவோம்.
எந்த தண்ணி நீங்க சொல்றீங்க?
உள்ள 2 கேன் கொடுத்துருக்குறாங்க ஐயா.
ஆஹா, என்ன கேளுங்க?
தெளிச்சு தண்ணி கேனு. அப்படி இருக்கிற வேளையில் எந்த ஒரு மழையிலையும் அருமையான முறையில் ஒரு நடிகனுக்கு உயிர் மூச்சுனா முதல் சாதனம் ஒளி அமைப்பு சாதனம்.
சரி, ஆமா, அருமையா பண்றீங்க அண்ணே.
மிகவும் சிறப்பான முறையில் அர்சத் அன்பு வெள்ளம் ஆடியோஸ் அதனுடைய உரிமையாளருக்கும் பணிபுரியக்கூடிய நண்பர்களுக்கும் நன்றி நன்றி கடந்த வணக்கம்.
ஆமா,
அது மட்டுமின்றி எங்களுடைய அழைப்பதற்கிணங்க இந்த நாடகத்தினை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் அருமை மச்சான் SKS Tamil YouTube channel மச்சான் அவர்களுக்கும் நன்றி. அப்பப்ப டிவின்னா சொல்லிடு மச்சான், சிக்னல் மட்டும் காட்டிடு.
சரி,
2 ஆள் உள்ளே வச்சிருக்கிறேன், விரட்டி விட்டுறேன். போலாமாங்க?
சரி.
முந்தி பிறந்தவனும் மும்மூர்த்திகளுக்கு மூத்தவனும் ஆதிக்கடவுள் தொந்தி கணபதி விநாயகப் பெருமானை போற்றி ஆத்தங்கரையிலும் அரச மரத்தடியிலும் ஆலமரத்தடியிலும் குளத்தங்கரையிலும் கிழக்கு முகநோக்கி வீற்றிருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை போற்றி கற்பக விநாயகா சித்தி விநாயகா என்று போற்றக்கூடிய இந்த கருணை மேனி கொண்ட கருவிநாயகனை போற்றி இப்படியெல்லாம் பட்டம் பெற்ற அந்த தொந்தி கணபதி விநாயகப் பெருமானுக்கு முதல் வணக்கம் சொல்லி போடலாமாங்க?
போடுங்க.
முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே,
33 கோடி தேவர்களே,
பிள்ளையார் பட்டி வசிக்கும் விநாயகா,
பிள்ளையார் பட்டி வசிக்கும் விநாயகா,
உடன்குடியில் வாழ்ந்து வர எந்தாய முத்தாரம்மா,
எந்தாய முத்தாளம்மா,
எனக்கு பாட்டெடுத்து தரும் எந்தாய பச்சையம்மா,
எந்தாய பச்சையம்மா,
நான் வேண்டும் வரத்த கொடு எந்தாய வெக்காளியம்மா அடி உன்னை எண்ணி பாமரன் நான், அடி பாமரன் நான் ஆட்டம் ஆட வந்தேன் ஆட வந்தேன். பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதிய வாக்கணும். ஓய் பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதிய வாக்கணும். நாக்கு சவக்க போடணும் நாலு வளவ வாக்கணும். அடி ஏண்டி உள்ள அடி ஏண்டி உள்ள உனக்கு சம்மதமா என் கூட வந்து சேர்ந்துகிட்டா ஊரு வத்துக்குமா.
அம்மா
இந்த மாமனுக்கு சமுத்திரமா நம்ம வாக்கப்பட்டு சேரமுன்னா வேகம் வந்துடுமா.
பாக்கு வெத்தல மாத்தணுமா பார்வதிய பார்க்கணும்.
நாக்கு சவக்க போடணும் நாலு கிழமை வாக்கணும்.
SKS.
கூட்டமும் மனதுகளோட ஆட்டத்தில மயங்கும்.
ஓ தா தா த்ரா தா தா த்ரா.
இந்த கூட்டமும் மனதுகளோட ஆட்டத்தில மயங்கும். இந்த கோட்டைக்கு ரசமின் கதை கண்பாட்டில் அடங்கும். ஏழு ஊரு ஏழு கடை ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி இந்த எதிர்த்து நிக்க யாரும் இல்லையடி.
அம்மா அடி ஏழு கடை தண்ணி குடிச்ச வண்டி எதுக்கு அடிக்க ஆளு இல்லடி.
நான் நூறு சபையை பார்த்து வந்த வண்டி நான் அடக்கி வைக்க ஆளு இல்லையடி.
நானும் ஊரு சபைய பார்த்து வந்த வண்டி நாளைக்கு வைக்க ஆளு இல்லடி.
பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதிய வாக்கணும். பாக்கு சபக்க போடணும் ஆளுகளமா வாக்கணும். ரகத்துல ஒரு தேன் போல பாட்டு,
தா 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 ரா.
பருத்தி போல பாட்டு அதைத்தான் நினைச்சு கூட வருதடி கருண காற்று. பேச்சியம்மா அடி பேச்சியம்மா பேச்சியம்மா மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாலே.
அந்த பேச்சைக்கு மாமனசு வச்சாலே பாட சொல்லி வர கொடுத்தாளே.
இந்த ஊருலகம் பேச வச்சாலே உசுறு உள்ள வர ஆட வச்சாலே.
அந்த ஊருலக பேச வச்சாலே உள்ள வர ஆட வச்சாலே.
ஆஹா பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதியே பார்க்கணும், பாக்கு சபக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும். எண்டி உள்ள உனக்கு சம்மதம்மா, என் கூட வந்து சேர்ந்துகிட்டா ஊர்வத்துக்கம்மா. அடி மாமனுக்கு சமுத்திரமா நம்ம மாக்கப்பட்டு சேரமுன்ன வேகம் வந்திடம்மா.
ரா ரா ஏ ஏ ஆ ஆ ஏ ஆ ஆ ரா தி தா ஆ ரா ஏ ரா தா ஆ ஆ ஏ ஆ ஏ ஆ ரா சி தா தா ஆ ஆ ஏ ஏ ரா
ஓடு. பிளாக் சீப் ஓடு
ரா ஏ ஆ ஆ ஆ ஏ ரா ஆ ஏ ரா ரா.
ஆட்டு. போதும்ப்பா. ஏன்னா நடிகனா பாடி பேர் வாங்கிடுவான், ஆனால் பக்கவாத்தியக்காரங்க நீங்கள் வாட்சா மட்டும்தான் பேர் வாங்க முடியும். இல்லைங்க, வாசித்தல் வாசிப்பில் தான் பேர் வாங்க முடியும். ஏன்னா சொல்லுவாங்க, உருவான சோத்துக்கு அட உருட்டு போயில, இன்னும் உனக்கு சோறு வேற போடலையா? ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. பயப்படாத, உள்ள ரெடியாக இருக்குது. கொஞ்ச நேரம் பேக்கர் உள்ள விட்டுறேன். ஏன்னா எத்தனையோ உண்மையிலே எத்தனையோ ஊருக்கு போயிருக்கிறோம்.
அருமையான மக்கள், அருமையான ஊர். ஆமாங்க.
இந்த பாட்டை போட்டுட்டு அவங்கள ஆடுறத பார்த்துருக்குறான்.
ஆ
ஆனால் பாட விட்டு ஆடுறத இன்னைக்கு தாயா பார்க்குறேன்.
இன்னைக்கு தான். ஆமாம் ஆமாம் ஆமாம். ரொம்ப
உண்மையிலேயே பெருமைமா தாய்மார்கள் அத்தனை அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. மச்சான் எல்லாத்தையும் யூடியூப்பில் சேர் பண்ணிக்க பார்த்து க்ளோஸில். சரி போகலாம். பெருமை பெருமை. அப்படியே என்ன சபைன்னு அங்கிட்டு போய் உட்காந்துட்டாக. பரவாயில்ல, மழை ஈரமாக இருக்கும், ஒரு ஆள் சேராத குளிரில் உட்காந்துருந்தா.
அருமையான ஈரம் தென்றல் தான்.
அதனால கீழே நல்லா போட்டு உட்காந்துக்கிறங்க பெத பெதன்னு.
ஆ போலாம் போலாம்.
போகலாமாங்க? காலத்தை நேரத்தை மனசரித்து புறப்படணும். ஏன்னா மழையின் ஒரு காரணமாக தாமதமாக வந்து ஆரம்பித்தாலும் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டில் வருவோம்.
கண்டிப்பாக. ஆமாம். ஆ ஆமாம், லேட்டஸ்டாக.
போவாங்க.
ஆ.